பொம்மை லேப்டாப் கொடுத்து மாணவர்களை ஸ்டாலின் மாடல் அரசு ஏமாற்ற பார்க்கிறதா என அதிமுக பொதுச் செயலாளர் இபிஎஸ் கேள்வி எழுப்பியுள்ளார். தமிழக இளைஞர்களின் வேலைவாய்ப்பை திட்டமிட்டு திமுக அரசு பறிக்கிறதா என தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் கேள்வி எழுப்பியுள்ளார். நவோதயா பள்ளிகள் குறித்த விவகாரத்தில் இருமொழி கொள்கையில் முதல்வர் ஸ்டாலினின் இரட்டை வேடம் அம்பலப்பட்டுள்ளது என அதிமுக பொதுச் செயலாளர் இபிஎஸ் தெரிவித்துள்ளார். நேற்று திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை விசாரித்த நீதிபதி சட்டம் ஒழுங்கு நிலைமையை காரணமாக கூறி நீதிமன்றத்தின் உத்தரவை மீறுவது ஏற்புடையதல்ல, அது முற்றிலும் மன்னிக்க முடியாத செயலாகும், அது சட்டம் ஒழுங்கு சீர்குலைய வழிவகுக்கும், அரசியலமைப்பை இயந்திரத்தை முடக்க இட்டுச் செல்லும் என நீதிபதி GR Swaminathan தெரிவித்துள்ளார். திருப்பரங்குன்றம் மலை தீபத்தூணில் தீபம் ஏற்றாத விவகாரத்தில் தலைமைச் செயலாளர், சட்டம் ஒழுங்கு ADGP ஆகியோர் நீதிமன்ற அவமதிப்பு வழக்குக்காக காணொலி மூலம் ஐகோர்ட் மதுரை கிளையில் ஆஜராயினர். அறிக்கை தாக்கல் செய்ய தலைமைச் செயலாளர் அவகாசம் கோரிய நிலையில் வழக்கை ஜனவரி 9ஆம் தேதிக்கு நீதிபதி ஒத்திவைத்தார். மணல் மற்றும் கனிமவள கொள்ளை கும்பல் பணம் மற்றும் அரசியல் பலத்தால் மாஃபியா போல் செயல்படுவதாக கூறியுள்ள சென்னை ஐகோர்ட் மணல் கொள்ளையை தடுக்க வேண்டியது சம்பந்தப்பட்ட மாவட்ட கலெக்டர்களின் பொறுப்பு என உத்தரவிட்டுள்ளது. திருவள்ளூரில் சுவர் இடிந்து மாணவன் பலியான பள்ளிக்கு சில தினங்களுக்கு முன் ஆய்வுக்கு போன திமுக எம்எல்ஏ முதல்வர் யார், துணை முதல்வர் யார் என்றெல்லாம் மாணவர்களிடம் கேள்வி கேட்டு ரீல்ஸ் வெளியிட்டார். இப்படியெல்லாம் செய்ய தெரிந்த எம்எல்ஏவுக்கு பழுதான காம்பவுண்ட் சுவர் தெரியவில்லையா என இணையவாசிகள் கேள்வி எழுப்பியுள்ளனர்.
சரி. நம்முடைய முதலமைச்சர் யாரு? தைரியமா சொல்லு. சரி. துணை முதலமைச்சர் பேர் என்ன சொல்ல? ரைட், கை தட்டு.
சர்வதேச வர்த்தகத்தில் வரி விதிப்பு என்பது ஆயுதமாக பயன்படுத்தப்படுகிறது என மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் குற்றம் சாட்டியுள்ளார்.
Globally, it is now very clear trade is not fair, it's not free. India can be lectured saying you're very inward looking, you are a tariff king and so on. But tariff has been weaponized. India's intention was never to weaponize tariff. We of course safeguarded our own industries against flooding which happens from a predator.
பாகிஸ்தானுக்கு எதிரான ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை துவங்கிய முதல் நாளிலேயே நாம் முழுமையாக தோற்றுவிட்டோம், மக்கள் இதை ஏற்கின்றனரோ இல்லையோ, இதுதான் உண்மை என மகாராஷ்டிரா முன்னாள் முதல்வரும் காங்கிரஸ் மூத்த தலைவருமான பிருத்திவிராஜ் சௌஹான் பேசியுள்ளது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.
पहिल्या दिवशी आपला संपूर्ण पराभव झाला. 7 तारखेला जे हवाई युद्ध अर्ध्या तासात झालं त्यामध्ये आपला टोटल पराभव झाला, हे कोणी मान्य करो वगैरे न करो. आणि त्यामुळे त्या दिवशी भारताची जी विमानं पडली त्या दिवशी सगळा भारताचा एअरफोर्स हा ग्राउंड झाला आणि त्यानंतर एकही विमान उडलं नाही. तर कुठेही विमान उडलं की पाकिस्तानचं तुमचं विमान ग्वाल्हेर असेल किंवा भटिंडा असेल किंवा सिरसा असेल, तिथं वाढायची शक्यता असल्यामुळं आपलं कम्प्लीट एअरफोर्स ग्राउंड.
எத்தியோப்பியாவும் எனது சொந்த மாநிலமான குஜராத்தும் சிங்கங்களின் தாயகமாக இருப்பதால் வீட்டில் இருப்பது போல் உணர்கிறேன் என பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்தார்.
It is a moment of a great privilege for me to stand before you today. It is wonderful to be here in Ethiopia, the land of lions. I feel very much at home because my home state Gujarat in India is also home to lions.
இந்தியாவுக்கு எதிராக மிரட்டல் விடுக்கும் வகையில் வங்கதேச அரசியல் தலைவர்கள் பேசியது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இதையடுத்து அந்நாட்டு தூதரை நேரில் அழைத்து நம் வெளியுறவு அமைச்சகம் எச்சரித்துள்ளது.